வணக்கம். எண்ணும் எழுத்தும் இது நான்காம் வகுப்புக்கான ஒரு தமிழ் செயல்பாடு. என்னன்னா உலா வரும் செயற்கைக்கோள். செயற்கைக்கோள்ங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியூஸ்லாம் பார்த்தா அதில் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நிலவினை ஆராய இந்த செயற்கைக்கோள் வந்து வானில் இன்னைக்கு ஏவப்படுது, அப்போ சூரியனை ஆராய்ச்சி செய்கிறதுக்காக விண்ணில் இந்த செயற்கைக்கோள் ஏவப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வாசிப்பாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம நாம் வசிக்கிற இடம் எது? கிட்ட வந்துக்கிறேன். நாம் வசிக்கிற இடம் எது?
பூமி.
பூமி. இப்போ நம்ம பூமியிலிருந்து நம்மளுக்கு தெ அருகில் இருக்கக்கூடிய கோள் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சந்திரன். சரியா? அதனால இப்போனா பூமியோட துணைக்கோள் தான் யார்? சந்திரன். இப்போ இந்த பூமியிலேருந்து இப்போ நம்ம எங்கே அனுப்ப போகிறோம்? நிலாவுக்கு செயற்கைக்கோளை அனுப்ப போகிறோம். எதுக்காக நிலாவுக்கு அனுப்புகிறோன்னா, நிலாவோட மேற்பரப்பு எப்படி இருக்குது, அங்கே மனிதர்கள் வசிக்கலாமா, அங்கே கனிம வளம் எப்படி இருக்குது, அங்கே என்ன வளம் அதிகமாக இருக்குது, நீர் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி செய்கிறதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? பூமியிலேருந்து ஒரு செயற்கைக்கோளை பூமியிலேருந்து ஒரு ப செயற்கைக்கோளை இப்போ எங்கே அனுப்ப போகிறோம்? நம்ம சந்திரனுக்கு அனுப்ப போகிறோம். அதே மெல்லமாக வச்சா இந்த செயற்கைக்கோள் சந்திரனுக்கு போய் என்ன பண்ணணும்னா, சந்திரனோட மேற்பரப்பையோ இல்லை என்ன தேவைக்காக நம்ம அனுப்புகிறோமோ அதை வந்து ச கண்டுபிடிக்கும். அங்கேருந்து கண்டுபிடிச்சி அங்கே இருக்க ஃபோ மேற்பரப்பெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அந்த சேட்டலைட்டில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை எடுத்து அங்கே இருக்க விஞ்ஞானிகளுக்கு அந்த ஃபோட்டோ வர வர அதை பார்த்து ஆராய்ச்சி செய்வாங்க. இதை ஒரே நாளில் இந்த செயற்கைக்கோள் அனுப்பிடுவாங்கன்னா அனுப்ப மாட்டாங்க. இதை தயாரிக்க செய்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இது எத்தனை மணிக்கு எங்கேருந்து நம்ம இதை லான்ச் பண்ணுறோம், இது எத்தனை மணிக்கு அங்கே போகும், எந்த பாதையில் போகும், என்ன நேரத்தில் போகும், இது எல்லாமே அறிஞர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, கண்டுபிடிச்சி நமக்கு தகவல் சொல்லுவாங்க. அப்பப்போ நமக்கு என்ன ஆகும், நேரடியாக நியூஸில் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பூமியிலேருந்து நம்ம எங்கே எங்கே அனுப்பியிருக்கோம்? சந்திரனுக்கு அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி நம்ம பூமியில் என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அதுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க சேட்டலைட்டை வச்சுருக்காங்க. சரியா? இப்போ இது என்ன பண்ணணும்னா, அந்த சேட்டலைட் அப்படியே பூமியை சுற்றி வருது. பூமியோட மேற்பரப்பை சுற்றி பார்க்குது. அப்படி சுற்றி பார்க்கும்போது இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற தகவல்களையும் நமக்கு கொடுக்குது. அப்படி என்னென்ன தகவல்களையும் நமக்கு கொடுக்குது? இப்போ அந்த பூமியில் எங்கே மண் வளம் அதிகமாக இருக்குது, எங்கே கனிம வளம் அதிகமாக இருக்குது, எங்கே கடல் வளம், இப்போ நியூஸ்லலாம் சொல்லுவாங்க, மீனவர்கள் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மீன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நிமிஷம் வானிலையில் வந்து சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிற கல்வித்துறை, பாதுகாப்புத்துறை, அதுக்கப்புறம் உலகத்தில் எங்கே எந்த நிகழ்வு நடந்தாலும் நம்ம வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறோம், நேரடியாக பார்க்குறோம் இல்லையா, அந்த சேவை அந்த ஒளிபரப்பெல்லாம் மின் சேவையெல்லாம் வழங்குறது யார்?
இந்த செயற்கைக்கோள். அதேமாதிரி செயற்கைக்கோள் எந்த இடத்துல என்ன தேவை அப்படின்னு நம்மளாம் நேரடியாக போக முடியாத இடத்துக்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, வானில் ஏதாவது கிரகங்கள் இருக்கா, அந்த கிரகங்களில் ஏதாவது புதுசாக இருக்கா, அதில் என்னென்ன செயல்பாடுகள்லாம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கண்டறிகிறது யாரோட வேலை?
செயற்கைக்கோள்.
இந்த செயற்கைக்கோளோட வேலை. இந்த செயற்கைக்கோளுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பறவை கப்பல். என்னது?
பறவை கப்பல்.
கப்பல். இந்த செயற்கைக்கோள் போகும்போது எதை மாதிரி போதான்? பற பறவை மாதிரி மேலே போகுதாம். சரியா? இது பேர் வந்து பறவை கப்பல். இப்போ இந்த செயற்கைக்கோளோட பயன் தான் என்னன்னு புரியுதா? நன்றி.